Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வாய்க்கு ருசியாக நாலு வகையான சூப்பரான kathirikaai varuval recipes பார்க்கலாங்க. இது ஒயிட் ரைஸ் கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு, சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் அது கூட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நல்லா பிஞ்சு கத்திரிக்காயை எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா பிஞ்சு கத்திரிக்காயவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்ல சுவையாக இருக்கும். இந்த கத்திரிக்காயெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறமா இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துனதுக்கப்புறமா இந்த கத்திரிக்காய்க்கு காரத்துக்காக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் இல்லை சாம்பார் தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த கத்திரிக்காயோட நம்ம சேர்த்துருக்கிற உப்பு, மிளகாய்த்தூள், அதே மாதிரி மஞ்சள் தூள் எல்லாம் நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நம்ம சேர்த்துருக்கிற எண்ணெயிலே இந்த கத்திரிக்காய் நல்லா வெந்து வரணும். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு இது நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட இந்த எண்ணெயில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஃப்ளேம் நல்லா லோலியே இருக்கணுங்க. ஒரு முக்கால் திட்டம் வெந்தால் போதும். ஒரு முக்கால் திட்டம் வெந்து வரட்டும் பார்க்கலாம். இது வெந்துட்டு இருக்க டைமில் இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ரெண்டு சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேங்க. அது இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு அது கூடவே காரத்துக்காக ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வரமிளகாய்க்கு பதிலாக பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் இதெல்லாம் சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். பல்ஸ் மோடில் அடிச்சு எடுத்தாலும் பரவாயில்ல, ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாதுங்க. அங்கங்கே இந்த தேங்காய் தட்டுப்படுற மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், கத்திரிக்காய் நம்ம சேர்த்துனா மஞ்சள் தூள், மிளகாய் தூளோடு சேர்ந்து நல்லா வெந்து வந்திருக்கு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, நல்லா முக்கால் திட்டம் நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரொம்ப கொல கொலன்னு வேக வச்சிடாதீங்க. ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா வேக வச்சோம்னா போதும். இந்த மாதிரி லைட்டாக பரட்டி விட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை இது கூட சேர்த்துக்கலாங்க. தேங்காய் விழுதும் சேர்க்கும் போதும் பார்த்தீங்கன்னா தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தேங்காய் விழுது மட்டும் சேர்த்துனீங்கன்னா போதும். இதெல்லாம் சேர்க்கும் போது ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே சேர்த்து எடுத்துக்கலாம். தேங்காய் விழுது சேர்த்துனதுக்கு அப்புறமா இந்த கத்திரிக்காயோட அந்த தேங்காய் நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்கலை. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த கத்திரிக்காயும் தேங்காயும் நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு தேங்காய் சீரகமோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுப்பட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டுருவாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் சேர்த்துன தேங்காய் கலவா மட்டும் உப்பு சேர்த்து நல்லா கலரி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள். நம்ம சேர்த்துன தேங்காயோட பச்சை மணலாம் மாறி தேங்காய் நல்லா வறுபட்டு சூப்பரான சுவையான kathirikaai varuval ரெடி ஆயிருச்சு. கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் போதுங்க. அதுக்கு மேலே நம்ம இந்த தேங்காயை வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துட்டு இது சுட சுட சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றக்கும், சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் அது கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த kathirikaai varuval ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அடுத்ததான் சுவையான கத்திரிக்காய் பிரட்டல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இது ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கி எடுத்துக்கணுங்க. இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்க டைமில் இது கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல்லு பூண்டு எடுத்து ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நீங்கள் இந்த மாதிரி தட்டி சேருங்க. பேஸ்ட்டாக சேர்க்குறத விட இந்த மாதிரி தட்டி சேர்க்கும்போது நல்லா சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த பூண்டோட பச்சை வாசனை போகிற நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து ரெண்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா கொலைய வதங்கி வரணுங்க, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே தக்காளி வெந்து வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், தக்காளி நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது. இது நல்லா கலரி விட்டுட்டு தக்காளி அங்கங்கே தெரியறது எல்லாமே மசிச்சு விட்டு எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா கொலைய வதங்கிடணும், அந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி இந்த மாதிரி நல்லா கொலைய மசிச்சு விட்டதுக்கப்புறமா இது கூட ஒரு கால் கிலோ அளவுக்கு நல்லா பிஞ்சு கத்திரிக்காயை எடுத்து இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக சேருங்க, அப்போ இந்த கத்திரிக்காய் பிரட்டல் நல்லா சுவையாக இருக்கும். கத்திரிக்காயெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறமா அந்த வெங்காயம் தக்காளியோட அந்த கத்திரிக்காய் நல்லா கலந்துடணுங்க. அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா இந்த கத்திரிக்காய் பிரட்டலுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துருக்குறேன். அது கூடவே ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. கூட ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்குறேன். அடுத்ததான் இது கூட ஒரு அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். காரம் கொஞ்சம் தூக்குதலாக இருந்தால் நல்லா சுவையாக இருக்கும். நீங்கள் சாம்பார் மிளகாய்த்தூள் இல்லை தனி மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கடைசியாக இது கூட ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாமே இந்த கத்திரிக்காயோட நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த கத்திரிக்காய் பிரட்டல் நீங்கள் சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா பிரட்டி விட்டு எடுத்ததுக்கப்புறமா தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாதுங்க. நான் காமிச்சிக்கிற அளவுக்கு லைட்டாக ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தெளித்து விட்டு தான் வேக வைக்கணும். ஆவிலேயே இந்த கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துடும். நம்ம பிஞ்சு கத்திரிக்காயை சேர்த்துருக்கிறதுனால தண்ணி அதிகமாக சேர்க்காம நான் காமிச்சிருக்க மாதிரி ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இந்த மாதிரி நல்லா தெளித்து விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் அந்த கத்திரிக்காய் நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்து கத்திரிக்காயும் பூ போல் அப்படியே மிருதுவாக வெந்து வந்திருக்கு. அவ்வளோதாங்க, சுவையான கத்திரிக்காய் பிரட்டல் ரெடி. இது நல்லா பிரட்டி விட்டுட்டு இதுக்கு மேலே பொடி நறுக்கின மல்லித்தழை தூவி இறக்குனீங்கன்னா இது சப்பாத்தி, சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த கத்திரிக்காய் பிரட்டல் ரெசிபி ஒரு முறை ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அடிக்கடி செய்வீங்க. ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்றதுக்குலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக கத்திரிக்காய் பொடிக்கறி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதையும் அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு பதினஞ்சு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட ஒரு கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். நான் வந்து நீங்கள் கால் கிலோ அளவுக்கு எடுத்துருக்கிறேன். நான் சொல்கிற மசாலா அளவு எல்லாமே ஒரு கால் கிலோவுக்கு தான். நீங்கள் அதுக்கு மேலே கத்திரிக்காய் சேர்க்கும் போது அதுக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறையவோ சேர்த்துக்கணும். கத்திரிக்காய் சேர்த்துனதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம சேர்த்துனா மஞ்சள் தூள் உப்பு இந்த காயோட நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் இல்லை சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். நான் மசாலா வதக்கும் போது மிளகாய் சேர்க்கிறனால நான் இன்றைக்கி சாம்பார் தூளை மிளகாய் தூளை சேர்க்கலை. இப்போ இது நல்லா கலரி விட்டதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் இந்த கத்திரிக்காய் ஒரு தொண்ணூறு சதவீதம் வெந்து வரணும். அந்தளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். வேகிற டைமில் நம்ம இந்த கத்திரிக்காய் பொடிக்கிறதுக்கு தேவையான மசாலா வறுத்து அரைச்சிக்கலாங்க. அதுக்கு ஒரு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பும் கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. லைட்டாக பச்சை மணம் போய் வறுப்பட்ட மணம் வரணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாம். இந்த வரமல்லியும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போது வரமல்லியும் லைட்டாக வறுப்பட்ட மணம் வருது. இந்த டைமில் இது கூட காரத்துக்காக ரெண்டு வரமிளகா சேர்த்துருக்கிறேன். இந்த மிளகா நல்லா காரம் ரெண்டு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய் ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட ரெண்டு துண்டு பட்டை, மீடியம் சைஸ் துண்டு பட்டை ரெண்டு சேர்த்துருக்கிறேன். பெருசாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கலாம். கூட ஒரே ஒரு கிராம்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பட்டை வந்து உங்கள் டேஸ்ட்டு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அந்த பட்டையோட மணம் அதிகமாக பிடிக்காது அப்படின்னா ஒரே ஒரு துண்டு பட்டை சேர்த்துனீங்கன்னா போதும். இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. உளுத்த பருப்பும் கடலை பருப்பும் வறுத்த அதே பேனில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் துருவன தேங்காய் சேர்த்துனீங்கன்னா ஒரு மூணு சில்லு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தேங்காய் வந்து லைட்டாக பொன்னிறம் வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த எக்ஸ்ட்ரா எண்ணெய் எதுவும் சேர்க்கலைங்க. அந்த பருப்பு வறுக்கிறதுக்கு தேவைப்பட்ட எண்ணெயிலே அப்படியே அதிலே க தேங்காயும் சேர்த்துட்டேன். லைட்டாக தேங்காய் பொன்னிறம் வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாங்க. கசகசா சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த தேங்காயோட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும்.
ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த கசகசா தேங்காயோட நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வரமல்லி, தேங்காய் இதெல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம லைட்டாக கொரகொரன்னு பொடிச்சு எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, லைட்டாக கொரகொரப்பாக நான் காமிச்சிருக்க மாதிரி பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கத்திரிக்காய் ஒரு தொண்ணூறு சதவீதம் நல்லா வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா அந்த கொலகொலப்பு தன்மையோட ஒரு தொண்ணூறு சதவீதம் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து பொடிச்சு வச்சுருந்தா அந்த பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பொடிக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம கத்திரிக்காய் வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்குறோம். இந்த பொடியை அரைக்கும் போது உப்பு எதுவும் சேர்க்கலை. அதனால் இந்த பொடிக்கு மட்டும் தகுந்த அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்ப போட்டு கிண்ட வேண்டாம், ஏன்னா கத்திரிக்காய் ஒரு தொண்ணூறு சதவீதம் நல்லா வெந்து வந்திருக்கு. ரொம்ப நம்ம கிண்டும் போது கொல கொலன்னு ஆகிடும். அதனால் லைட்டாக அப்படியே மேலே அப்படியே பரட்டி போட்டு எடுக்கணும். இந்த பொடி எல்லாமே இந்த கத்திரிக்காயில் நல்லா கோட்டாகிற மாதிரி நல்லா பரட்டி போட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறமா ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அப்படியே இந்த கத்திரிக்காயும் பொடியும் நல்லா வறுப்பட்டு வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அந்த பொடியோட நிறமே மாறி கத்திரிக்காயோட நல்லா வறுப்பட்டு வந்திருக்கு. இது லைட்டாக ஒரு டைம் பரட்டிட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணி இறக்கிடலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான கத்திரிக்காய் பொடிக்கறி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததாக கத்திரிக்காய் பூண்டு பிரட்டல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்துகிட்டு இந்த மாதிரி தண்ணியில் சேர்த்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்குறேன். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட நல்லா மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். அந்த பெரிய வெங்காயத்துக்கு கூடிய ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. இந்த வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு நல்லா சுருங்க வதங்கி வரணுங்க. அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்குற டைமில் இந்த kathirikaai varuvalukku தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு மூணு வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. நம்ம எடுத்துக்கிற கத்திரிக்காய்க்கு தகுந்த அளவுக்கு காரத்துக்கு ஏற்ப மிளகாய் சேர்த்துக்கலாம். அது கூடவே பெரிய பல்லு பூண்டா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல்லு பூண்டு, சின்ன பல்லு பூண்டாக இருந்தால் ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. தோலோட சேர்த்துருக்கேன், நீங்கள் தோல் நீக்கியும் சேர்த்துக்கலாம். கூட இதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி கொர கொரவோ இல்லை நைஸாவோ உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சமாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததான் இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு இது கூட நம்ம ஏற்கனவே மிக்சர் ஜாரில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, பூண்டு வரமிளகாய் விழுது, அது இது கூட சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு நம்ம சேர்த்துன பூண்டு வரமிளகா விழுதோட பச்சை வாசனை போகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்தோம்னா அந்த பூண்டு வரமிளகா பச்சை வாசனை போய் நல்லா வறுப்பட்ட மணம் வரும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காயை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் பூண்டு வரமிளகா வி விழுது வதக்கும் போது கொஞ்சம் அடிப்பிடிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போது நான் கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காய் எல்லாம் சேர்த்துக்கிறேன். நான் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சின்ன பொடி பொடியாக தான் கட் பண்ணிக்கிறேன். நீல வாக்கில் கட் பண்ணுறத விட இந்த மாதிரி கொஞ்சம் க்யூப்ஸாக சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி சேர்த்தோம்னா சாப்பாடோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் சேர்த்துனதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும், ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம் பூண்டு வரமிளகா மசாலாவோட நம்ம சேர்த்துன கத்திரிக்காயும் கூட சேர்த்துன பொடிகளையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் மேலே நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த மசாலா எல்லாம் நல்லா கோட் ஆயிடணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எண்ணெயோ இல்லை தண்ணியோ சேர்த்து இதை வேக வைக்கலாம். உங்களுக்கு எண்ணெயிலே நல்லா இந்த வறுவல் பரட்டி எடுத்துக்கலாம் அப்படின்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் அப்படி மேலே அப்படி விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பரட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தண்ணி தெளிக்கிறேன். தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாதுங்க. நான் காமிக்கிற மாதிரி ரெண்டு கைப்பிடி அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் லோ ஃப்ளேமுக்கு மீடியம் ஃப்ளேமுக்கு நடுவில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இடையில இடையில ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கலாங்க. வெந்து வரட்டும். ஒரு எட்டு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ எட்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பூண்டு மணத்தோட சூப்பரான சுவையான கத்திரிக்காய் பூண்டு வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது நீங்கள் ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்றக்கும் சரி, சாம்பார் சாதம் தயிர் சாதம் கூட தொட்டு சாப்பிட்றக்கும் சரி, அட்டகாசமாக இருக்குங்க. கடைசியாக இதுக்கு மேலே பொடியாக நறுக்குனா மல்லி இலையோ இல்லை கருவேப்பிலை தூவி இறக்குனீங்கன்னா போதும். கத்திரிக்காய் நம்ம தெளித்த தண்ணியிலே நல்லா வெந்து வந்துடும். தேவைப்பட்டால் நீங்கள் எண்ணெய் சேர்த்தும் வேக வச்சுக்கலாம். எப்படி செஞ்சாலும் நல்லா சுவையாக இருக்கும். இதுக்கு மேலே பொடி நறுக்குனா கருவேப்பிலை தூவி இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான kathirikaai varuval ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த நாலு வகையான கத்திரிக்காய் ரெசிபிஸை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.